கருத்து மிகவும் சரியாகவும் பொருத்தமாகவும் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் வித்தியாசமாகவும் அனுபவமாகவும் அருமையாகவும் அறிவாகவும் எல்லாத்துக்கும் ஒரு பெருசாக சொல்கிறது ஒரு ஜீனியஸ் சொல்கிற மாதிரியுமே ஒரு உலகத்தில் ஒரு புதுசாக ஒருத்தர் அறிஞர் சொல்கிற மாதிரியும் இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்களோட வாழ்க்கையில் யார் மாதிரியும் இருக்க மாட்டாங்க, யாரையும் காப்பி அடிக்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்க ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். ஒரு கிரிக்கெட் விளையாடினா அந்த கிரிக்கெட்டை மட்டும் நீங்கள் விளையாடுவீங்க. அந்த கிரிக்கெட்டுக்கு முன்னாடி என்ன பேசிக் இருக்குதோ அந்த பேசிக்கும் தெரிஞ்சு வச்சு அதுக்குண்டான முயற்சிகளையும் பயிற்சிகளையும் சில விஷயங்களையும் சரியாக சொல்லக்கூடியவனாக இருப்பாங்க. அவங்களோட கேரக்டரையும் கணிக்க முடியாது, அவங்க திறமையையும் கணிக்க முடியாது, எதையும் கணிக்க முடியாது. அவங்களோட பாணியில், அவங்களோட விஷயத்தில், அவங்களோட சொல்லில், அவங்களோட செயலில் வேறு லெவலில், வேறு மாதிரி, வேறு கணக்கில், வேறு இடத்துல, வேறு ஒரு கணிக்கவே முடியாத ஒரு மனிதராக இருப்பாங்க. இங்கே இப்போ அந்த மாதிரி ஆட்களை பார்த்ததுண்டா? அவங்க வாழ்க்கையில் என்னென்ன இருக்கலாம் யாராச்சும் நினச்சது உண்டா? ஏன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கிறானே, படிக்கும்போது ஒன்றும் படிக்கலை, ஏன்னா பெருசாக நான் நல்லா அறிவாக பேசுகிறேன்னு நினச்சிருக்கலாம். நீங்கள் படிக்கும்போது விளையாடவே மாட்டான், இப்போ பயங்கரமாக விளையாடுறான்னு யோசிக்கலாம். படிக்கும்போது ஒன்றுக்குமே ஆகாதுன்னு நினச்சோம், இப்போ பயங்கரமாக எல்லா வேலையும் செய்கிறான்னு நினைக்கலாம். படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது ஒல்லியாக இருந்தால் இப்போ குண்டாயிட்டான், படிக்கும்போது திறமை இல்லாமல் இருந்தால் இப்போ திறமையாயிட்டான் அப்படின்னு எத்தனையோ பேர்த்த நீங்கள் நினச்சிட்டு இருந்திருக்கலாம், இருக்கலாம், நினச்சிருக்கலாம். அவங்களோட கேரக்டரை படிக்கும்போது அப்படி இருந்தால் இப்படி இருக்கிற, படிக்கும்போது அப்படி இருந்தால் இப்படி இருக்கிறான்னு நினைக்கிறீங்க. இப்போ எப்படி இருக்கிறான், எந்த மாதிரி இருக்கிறான், அவனுக்கு என்னென்ன வாய்ப்புகள் வருது, என்னென்ன நிலையில் இருக்கிறான், அவனுக்கு என்னென்ன திறமை இருக்குது அப்படின்னு தெரியுமா? அப்போ இருந்து இப்போ டெவலப் ஆகிக்கிறான்னு சொல்லலாம். அப்போ க அமைதியாக இருந்தால் இப்போ நல்லா பேசுறான்னு சொல்லலாம். அப்போ அடாவடி பண்ணால் இப்போ நல்லா இருக்கிறான்னு சொல்லலாம். அப்போ குறும்பு பண்ணால் இப்போ நல்லா இருக்கிறான்னு சொல்லலாம். நல்லா இருக்கிறான்னு சொல்லலாம். அந்த நல்லா இருக்கிறதுல என்னென்ன அவன் பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு ஒன்று நல்லா கேட்டுக்குங்க. எந்த ஒரு பழக்கம் தீங்கு பழக்கம் இருக்காது. யார் மனசையும் கெடுக்க மாட்டாங்க. எவங்கிட்டும் கெட்ட பேர் இருக்காது. எந்த கடனும் வாங்கியிருக்க மாட்டான். சோத்துக்கு சாத்துக்கு சிங்கடிக்க தேவையில்லை. அவனோட உழைப்பு, சொந்த உழைப்பு, அவனோட வளர்ப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும், சரியாக போயிட்டுருப்பான். தேவையில்லாமல் யாரையும் போய் மிரட்ட மாட்டான். யாராச்சும் வம்புக்கு வந்தால் விலகி போயிடுவான். அவனோட வாழ்க்கையை அவன் பார்த்துட்ருப்பான். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் தனியொருவராக, இண்டிவிஜுவலாக, தனி மனிதனாகவே, அதாவது வந்து விடாமுயற்சியாளனாகவே ரொம்ப காலமே வாழ்ந்துகிட்டே இருப்பான். அவனுக்கு வந்து நல்லதே தான் நடக்கும். ஒரு பக்கம் கஷ்டத்தில் மாட்டிக்கிறான்னா யாராச்சும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது போக சோசியல் ஆக்டிவிட்டியும் பண்ணுறவனா இருப்பான். பொது சேவையும் நிறையா செய்வான். பொது விஷயத்தையும் நிறையா செய்வான். ஒரு விளையாட்டு நடத்துகிறவனா இருக்கலாம், ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறவனா இருக்கலாம், ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசராக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அவன் சொல்கிறத நிறைய பேர் கேட்குற மாதிரி இருக்கலாம். அவன் சொல்கிறத நிறைய பேர் கேட்குற மாதிரி இருக்கலாம்.
அந்த மாதிரி ஆட்கள் சொல்லும் பொழுது வேறு என்ன சொல்கிறான்னா அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. வேறு என்ன ட்ரெண்டாக ஆகிட்டு ஏதோ ஒன்று பண்ணால் அதை பார்க்க மாட்டான். இவனுக்குன்னு ஒரு புதுசான டெக்னிக்கல், இவனுக்குன்னு ஒரு புது விஷயத்தை இவனாக உருவாக்கி அதைவே ட்ரெண்டு பண்ணுவான். எல்லாம் புதுசு. ஒரு மிமிக்ரி பண்ணால் புதுசு, ஒரு பாட்டு பாடினா புதுசு, ஒரு டான்ஸ் ஆடினா புதுசு, ஒரு சொன்னால் புதுசு, ஒரு விஷயம் சொன்னால் புதுசு, ஒரு அர்த்தம் சொன்னால் புதுசு, ஒரு மோட்டிவேஷன் சொன்னால் புதுசு. எல்லாமே புதுசாக, எல்லாமே புதுசாகவும் வித்தியாசமாகவும் அர்த்தமாகவும் தெளிவாகவும் வரைமுறையாகவும் சொல்லுவான். ஏன்னா இவனை அந்த ஒன்றுமே தெரியாத ஆட்களுக்கு புதுசாக தெரியும். என்னத்தை சொன்னால் என்ன சொன்ன உனக்கு வரைமுறையாக ஒரு விஷயங்கள் சொல்லும் பொழுது தெரிஞ்சு சொல்கிறானோ தெரியாத சொல்கிறானோ நுணுக்கமான விஷயங்களை அவன் கற்றுக்கிட்டதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தருணம் நல்ல தருணம். இதை பார்த்துட்டு இது திறமை, இவரோட திறமையை பார்ப்பவன் ஒரு அறிவுள்ளவனாக ஒரு கோச்சாக இருக்கலாம், ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருக்கலாம். பார்க்கும்பொழுது ஒரு டான்ஸ் ஆர்டிஸ்டாக இருக்கலாம். பார்க்கும்பொழுது இவனும் டான்ஸுக்குரியவன் தான் என்று அவன் நினைப்பான். டான்ஸ் மாஸ்டர் நினைக்கலாம், ஒரு ஓட்ட வீரர் நினைக்கலாம், ஒரு வியத்தகு மோட்டிவேஷன் கொடுக்குறவன் நினைக்கலாம். ஏன்னா ரெண்டு கெட்டான ஒருத்தன் இருப்பான் தெரியுங்களா, குறை சொல்கிறவன். அவன் நினைக்க மாட்டான், என்னையா சொல்கிறான் என்னையா சொல்கிறான்னு சிரிப்பு சிரித்து சிரிச்சு சிரிச்சுட்டு போயிடுவான். சிரிக்கிறதெல்லாம் வாழ்க்கையா, உனக்கு அவ்வளோதான் புரியுது அதனால் அப்படி இருப்பேன். உனக்கு அவ்வளோதான் புரியுது அதனால் அப்படி இருப்பேன். அவன் என்னென்னமோ சொல்கிறான், என்னென்னமோ பண்ணுறான், எவனையும் கெடுக்கிறதில்ல, எவன் மனசையும் புண்படுத்துறதில்ல, எவனையும் காயப்படுத்துறதில்ல. அவன் பாட்டுக்கு அவன் பாணியில் போயிட்டுருப்பான். உனக்கு குறை சொல்கிறதான் பாணி, நல்லா இல்லைங்கிறதா பாணி, சிரிக்கிறதா பாணின்னா உன்னை பார்த்து உலகம் சிரிக்க, அவ்வளோதான். அவன் கண்டென்ட்டு, அந்த கண்டென்ட்டை யாருனாலையும் வர முடியாது. அவனோட கண்டென்ட்டை யாருனாலும் எடுத்துகிட்டு போக முடியாது. வண்டியில் போகும்போது பின்னாடியும் கூட அவன் வண்டியை இடிப்பாங்களே ஒழிய அவன் எவன் வண்டியிலையும் இடிக்க மாட்டான். அவனே தன்னைத்தானே உழுக மாட்டான். அவர் கம்பெனி வண்டியோ ஏதோ ஒரு வண்டியோ கொடுத்தாங்கன்னா அந்த வண்டி ஒழுக்கமாக பாதுகாப்பாக வச்சுக்கிறது அவனோட வேலை. பிரேக் இல்லைனாலும் ஓட்டுவேன், ரூட்டு தெரிஞ்சாலும் போவேன், என்ன சொன்னாலும் தேவையில்லாமல் சொல்ல மாட்டேன். அடிபட்டால் சின்ன சின்ன அடிபட்டுச்சுன்னா வீட்டுக்கு சொல்ல மாட்டேன். அப்பா அம்மாவுக்கு கஷ்டம், தம்பிகளுக்கு கஷ்டம்னு போய் கடன் வாங்கி சோத்துக்கு சாருக்கு காசு கொடுங்க என்னால் முடியுதுன்னு போய் நிற்க மாட்டான். நடக்கிறேன் பத்து கிலோமீட்டர் பஸ் இல்லையா நடந்து போயிடுவான். பத்து கிலோமீட்டர் போகணுமா அண்ணன் தம்பி கூப்பிட மாட்டான். பத்து கிலோமீட்டர் நடக்கணும், வே தூரமாக வேலைக்கு போகணுமா எதுவும் கேட்க மாட்டான். மூணு மாதம் வண்டி இல்லையா, மிஸ்டேக் கேட்குதா, பக்கத்தில் இருக்கிற நார்மலாக இருக்கிற ஒரு மனுஷன் குத்தம் சொல்கிறான்னு இல்லைங்க, குத்தம் சொல்கிறான்ல மனு அந்த மனுஷனெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வண்டி வாங்குறது, அவங்ககிட்ட என் வண்டி வாங்கி இவங்ககிட்ட வண்டி வாங்குறது, வண்டி ஓட்டி கடனாக ஓட்டி அதை போய் வண்டி ரிப்பேரும் பண்ணிட்டு கொண்டு வந்து விட்ருவானுங்க. ஏன்னா இவன் வண்டியை வாங்கவே மாட்டான். எந்த மாதிரி கேரக்டர், எந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி ஆட்களை பார்த்துருக்கிறீங்களா?
அந்த மாதிரி இருந்தாங்க தாராளமாக ஒரு மரியாதை கொடுத்து ஒரு மதிப்பு கொடுத்து பேசுங்க. அவங்கள மாதிரி யாருனாலும் இருக்க முடியாது. ஒரு டெக்னிக்கலான ஒரு மைண்டு, ஒரு வித்தியாசமான ஒரு விதம், நல்ல ஒரு அறிவுரையாக இருக்கலாம், மோட்டிவேஷனை கொடுக்கலாம். இந்த மாதிரி யாராவது இருந்தால் உங்கள் பசங்க பிள்ளைங்க வந்து பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்கார சொல்லணும். மோட்டிவேஷன் தகவல், மோட்டிவேஷன் விஷயங்கள், மோட்டிவேஷன் அனைத்தும் தெரிஞ்சு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக உங்கள் பசங்க ஒரு படிப்புக்கு முன்னுதாரணமாக அவங்களோட அர்த்தங்கமான வார்த்தைகளை இதாகும். இல்லைன்னா அவங்க நண்பர்களாக இருந்தால் மோட்டிவேஷன் தகவல் பேசுகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பசங்க விளையாட ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்க்க கொடுங்க, கேட்கட்டும். எத்தனையோ கலெக்டர்ஸ், எத்தனையோ ஆடிட்டர், எத்தனையோ எஸ்ஐ, எத்தனையோ இன்ஸ்பெக்டர், எத்தனையோ வக்கீல்கள் இந்த மாதிரி பேசக்கூடியவங்களை கவனிப்பாங்க. மோட்டிவேஷன் கருத்து, மன உறுதி இல்லை, மன வலிமை இல்லை, மன கஷ்டமாக இருக்குது, மன பேதலிக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஃபீலாக இருக்குது, காதல் தோல்வி, அவமானம், வெற்றின்னு விளிம்பில்லை, பிஸ்னஸ் தோல்வி, எல்லோரும் அந்த மோட்டிவேஷன் தகவலை ஒருத்தன் சொல்கிறான்னா, ஒரு நிதானமாக ஒருத்தன் சொல்கிறான்னா அதை பார்த்துட்டே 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 இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒன்று கற்றுக்குவாங்க, ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க, ஏதோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவாங்க, ஏதோ ஒன்று அனுபவப்பட்டுக்குவாங்க, ஏதோ திறமை கற்றுக்குவாங்க. அவ்வளோ பெரிய ஆட்களை சாதாரண ஒரு மனிதன் சொல்கிறத கேட்பாங்க. சாதாரண படிப்பில்லாதவன் பல விஷயங்களை அவன் நோக்கி அவன் சில விஷயங்கள் செய்வான், அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு வாழ்க்கையை டைம் டேபிள் போட்டு நேரங்காலங்களை வகுத்து அவன் அழகாக பேசிகிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒருத்தன் ஒரு விஷயம் ஒரு மோட்டிவேஷன் சொல்கிறான்னா சும்மாவெல்லாம் இருக்காது. ஒரு சின்ன வயசில் ஒரு மோட்டிவேஷன் சொல்கிறான்னு சின்ன காரியம் இருக்காது, தெரியுமில்லங்க. ஒரு மோட்டிவேஷன் சொல்லக்கூடிய ஒருத்தன் எல்லா விஷயமும் பேசுகிறான்னா, ஒரு நாற்பது வயசில் எல்லா விஷயம், ஒரு ஐம்பது வயசில் எல்லா விஷயம் பேசுகிறான்னா, உலக விஷயம் எல்லாம் பேசுறது, ஒரு மனுஷனோட விஷயத்தை பேசுறது, யார் யார் எப்படி இருக்கிறாங்கிறதெல்லாம் பேசுகிறான்னா, அவனோட திறமையை எத்தனையோ பேர், எத்தனையோ மகான்கள், எத்தனையோ வக்கீல்கள், எத்தனையோ ப்ரொடியூசர், எத்தனையோ டைரக்டர்ஸ், எத்தனையோ டான்ஸ் மாஸ்டர், எத்தனையோ ஸ்போர்ட்ஸ் பிளேயர், இன்னும் பலர் இன்னும் பலர் பல அதிகாரங்களில் பல பதவிகளில் இருப்பவர்கள் பார்ப்பாங்க. என்ன சொல்கிறாரு, நல்லா இருக்குதா, நல்லா இல்லையான்னு பல விஷயங்களை ஆராய்ஞ்சு சில நேரத்தில் பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அதை வைத்து வே வேறவங்ககிட்ட சொல்லுவாங்க. இவர் சொல்கிறத வச்சு இவரோட கருத்து வச்சு அங்கே பேசுவாங்க. அது நமக்கு தெரியாது, அவர்களுக்கு மட்டும் தெரியும். <clears throat> ஏன்னா கிண்டல் கேலியாக பேசுவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஏதோ ஒன்று குத்தம் சொல்லிட்டு வண்டி வாங்கிட்டு ஓடுறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறது, அவனோட வாழ்க்கை அப்படியே ஓடிட்டுருக்கு. பார்த்துக்குங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான தகவல் சரிங்களா. சாதாரணமான ஒரு ஆள் வந்து மோட்டிவேஷன் கொடுக்கவே முடியாது. நன்றி.